Kopal, Kopal.
Super singer, start music உள்ளிட்ட பல புகழ்பெற்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி தொலைக்காட்சி உலகில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர் பிரியங்கா. பணியால் எப்போதும் பரபரப்பாக இருந்தாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையையும் சமநிலைப்படுத்தியவர். சமீபத்தில் பிரியங்கா இலங்கை தமிழரான வசி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணம் மிகப் பெரிதாக நடத்தப்படவில்லை என்றாலும் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் முன்னிலையில் நேர்த்தியாக நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு தற்போது சின்னத்திரை நிகழ்ச்சிகளிலிருந்து ஓரளவு விலகி குடும்ப வாழ்க்கையில் முழுமையாக உறைந்துள்ளார். கணவருடன் நேரங்களை பகிர்ந்து கொள்கின்ற அவர் அந்த தருணங்களை சுவாரஸ்யமான வீடியோக்களாக சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகிறார். அதில் ஒன்று, காரில் பயணிக்கும்போது கணவரை Kopal Kopal என அழைக்கும் காணொளி. ஆனால் வசி அதற்கு எந்த பதிலும் இல்லாமல் அமைதியாக காரை ஓட்டுகிறார். கணவரிடமிருந்து ஒரு எதிர்வினையை எதிர்பார்த்த பிரியங்காவுக்கு சிறிய ஏமாற்றம் ஏற்பட்டது. இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி பலர் தம்பதிகளை மையமான வகையில் கலாய்க்கும் கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர்.